Don't show your anger with me. Don't show your anger on me. Don't show your anger at me. Which is correct? Don't show your anger with me. இது correct. Don't show your anger on me. It's wrong. That sentence is wrong. அல்ல don't be angry with me சொல்லலாம். Don't take your anger out on me. இதுவும் correct. Angry with is used when referring living things, that is person, animal, etcetera. ஒரு பர்சன் மேலேயோ ஒரு அனிமல் மேலேயோ, அதாவது லிவிங் திங்ஸ் மேலே கோபம் வரும்போது angry with அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணணும். நான் லிவிங் திங்ஸ், அதாவது உயிரில்லாத பொருட்கள் மேலே கோபம் வரும்போது அட் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணலாம். பட் பிரிட்டிஷ் இங்கிலீஷில் don't show your anger with me use பண்ணுறோம். அமெரிக்கன் இங்கிலீஷில் don't show your anger at me சொல்கிறாங்க. I was angry at my car because it was not starting. நான் எனது கார் மீது கோபமாக இருந்தேன், ஏனெனில் அது ஸ்டார்ட் ஆகவில்லை. அல்லது என் கார் ஸ்டார்ட் ஆகாததால் எனக்கு அதன் மீது கோபம் வந்தது. I am angry with you. நான் உன்மேல் கோபமாக இருக்கிறேன். I was angry with you. நான் உன்மேல் கோபமாக இருந்தேன்.